Mic testing. ஜெபம் செய்வோம். நாங்கள் கடந்து செல்ல இருக்கின்றோம்.
தேடி வந்தாலும் துன்பங்கள் கலக்கமில்லை, பயமுமில்லை, கலக்கமில்லை. யூதரோ உயர்த்தப்பட்ட உம்மை துதிப்போம் நாங்களோ. உரிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே. அப்பாட்டை கேட்ட வண்ணம்.
CSI Holy Trinity pastorate மூலமாக இந்த நாளிலே நாங்கள் குருத்தோலை பவனியாக திருத்துவ ஆலயத்திலிருந்து, கலெக்டரேட்டுக்கு எதிராக இருக்கிற அந்த ஆலயத்திலிருந்து இந்த தாமஸ் ஆலயத்தை நோக்கி நாங்கள் பவனியாக வந்திருக்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த நாட்களிலே அந்த எருசலேம் நகரிலே அவர் பவனியாக வாழ்ந்தார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட ஒரு சமாதானத்தின் ஒரு அரசராக கழுதையின் மீது ஏறி வந்து எல்லாரும் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். நாங்களும் இந்த நாளிலே திருச்சபையாக, குறிப்பாக சிறு குழந்தைகளாக, பெரியவர்களாக எல்லாரும் இணைந்து வந்து இந்த நகரின், ஊட்டி நகரின் வழியாக வந்து எல்லாருக்கும் இந்த பவனியின் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்கத்தக்கதாக கிருபை தந்தார். குறிப்பாக நாங்கள் உலக சமாதானத்திற்காக அதிகமாக இந்த நாட்களிலே நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
என்றென்றும் உள்ள இரக்கமுள்ள இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசீரால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
அனைவரும் எழுந்து நின்று.